ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியிலேருந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஷூட்டிங் இருக்குது. ஆனால் வந்து சென்னையில் இருக்கா கொடைக்கானலில் இருக்கா அப்படிங்கிற ஒரு டவுட்டு தான். சென்னையில் நான் பயங்கரமாக ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அப்கமிங்கில் காவேரி இங்கே இருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நமக்கு இன்றைக்கி எபிசோடில் கெஸ் பண்ணதில் கொடைக்கானல் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய அந்த டவுட்டில் தான் எல்லாருமே. அவர் போட்டிருக்கிற போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல் அப்டேட்டு தான். ஆனால் அவர் சீரியலுக்காக போயிருக்காரா அப்படின்னா அது இல்லை அப்படின்றத நம்ம வந்து சொல்ல வரோம். கண்டிப்பாக வந்து அப்டேட் சீக்கிரமாகவே வரும். எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வந்தோடனே உங்களுக்கு அப்டேட்டாக வந்து நான் கொடுக்குறேன், சரிங்களா? எப்போவுமே வந்து ஈவினிங் தான் இந் இந்த ஷெட்யூல் வந்து ஈவினிங் தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க இல்லையா? அதனால் ஈவினிங் தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. பார்ப்போம் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.